Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். அக்ஷயாவோட நம்பர் தான். அக்ஷயா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அறுநூற்றி எழுபத்தி எட்டாவது குழுக்கள். இந்த குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் இருக்குன்னா, அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி பெண்டிங் நம்பர் தான் கொடுப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்குது. என்னம்மா நம்பர்கள் ஆட போகிறாங்கன்றதையும் பார்த்துக்குவோம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது நம்பர் மட்டுமே நமக்கு பேசிக்காக வரப்போ நமக்கு ஒரு சில நம்பர்கள் அழகாக மேட்ச் ஆயிரும். அதாவது நம்ம டபுள்ஸ் வரப்பெல்லாம் நமக்கு எப்பயுமே வந்து ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிரும். அந்த மாதிரி நமக்கு இன்றைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டபுள்ஸ் வந்தாலே நமக்கு ஈஸியாக வின்னிங் எடுத்தலாம். ஏன்னா நீங்கள் டபுள்ஸ் வரப்போ உங்களுக்கு ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி வரும். அப்போ என்ன ஆகணும், ரெண்டு நம்பருக்கு நம்ம ஒரு அஞ்சாம் நம்பர் வருது, மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா, உதாரணத்துக்கு அஞ்சாம் நம்பர் வருதுன்னா இன்னொரு அஞ்சாம் நம்பர் சேர்ந்து வந்துச்சுன்னா மெயினாக அந்த அஞ்சாம் நம்பருக்கு என்ன நம்பர் வருமோ அதை மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி தான் இன்றைக்கி மூணு நம்பருமே நமக்கு ஒரே மாதிரியான நம்பர், ஒரே மாதிரியான வேல்யூ உள்ள நம்பர். அதாவது நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் ஒரே மாதிரியான வேல்யூ உள்ள நம்பர். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான நம்பர்கள் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். அடுத்த மாதம் ஓரளவுக்கு மேனேஜ் ஆயிரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதத்தில் நிறைய டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த இருபத்தி மூணாந்தேதி பெண்டிங் நம்பரை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு இருபத்தி நாலாந்தேதி அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆவர ஆவரேஜாக பார்க்கும்போது நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ஒன்பது நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க, அது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கும் ரொம்ப நிறையது, நாலாம் நம்பருக்கும் அதே தான். ரெண்டு ஒன்பது நாலுன்னு வந்தாலும் ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி மூணு ரெண்டாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ மூணாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கலாம்னு தான் தோணுது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்கும்போது கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எல்லாம் ஒரு அனுபவம் தான். கண்டிப்பாக இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரணுங்கிற ஒரு கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. ப்ளஸ் அது போக நம்முடைய கணக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு நம்பர் வருது அப்படின்னா அந்த நம்பர் வந்து நமக்கு நம்ம இவ்வளோ நாள் கெஸ்ஸிங் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த அனுபவத்தில் என்னங்க மிஞ்சி போனால் பத்து நம்பர் தானே, எத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக கெஸ்ஸிங் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நமக்கு தெரியும் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு குறிப்பிட்ட நம்பர் தான் வரும். நீங்கள் வந்து ஒரு பார்வையாளராக இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் அந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நாம் வந்து அதை கெஸ்ஸிங்காக மாற்றி கொடுக்குறதுனால அந்த ஞாபகத்தை வச்சுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நாங்கள் இவ்வளோ இவ்வளோ எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி நம்பருக்கு இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறோம். காரணம் என்னென்னா நீங்களும் அதே தான் இருக்கீங்க. நீங்கள் போடுற வீடியோ நீங்கள் நீங்கள் ஒரு பார்வையான மட்டுமே இருக்கீங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கணுங்கிற ஒரு கடமை, ஒரு ஒரு நிபந்தனத்தில் உட்காந்துருக்கேன். அப்போ நம்ம வந்து ஈஸியாக அதை என்ன வரப்போகுதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. நீ உங்களை மாதிரி எனக்கு ரொம்ப இதெல்லாம் அறிவாலாம் கிடையாது. லாட்ரி சம்மந்தமானது நமக்கு என்ன மாதிரி வருது அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க யூகிக்க முடியும் ஓரளவுக்கு. அதுக்குன்னு ரொம்ப நான் தான் பெஸ்ட்னு சொல்லவே மாட்டேன். நம்மளால் ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியும், இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வரும் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ஜீரோ. இப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாலாம் நம்பர் வருங்களான்னா இல்லை, ஒவ்வொரு ட்ராவில் நமக்கு ஒன்பதுக்கு நாலுன்னு ஆடுவாங்க. பட் ரெண்டு நம்பருமே இங்கே நிற்கிறதுனால நம்ம என்ன நினைக்கிறோன்னா இதை விட நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. அக்ஷயா கம்பெனி நம்புகிறோம், பெண்டிங் நம்பர் ஓரளவுக்காச்சும் எடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். நம்ம கணக்கு அதை தான் சொல்லுது. அது போக ஒன்பது நம்பருக்கு பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர் என்னங்கிறது நமக்கு அடிக்கடி மெயினில் வந்து வந்து போகுது இல்லையா? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் திரும்ப திரும்ப கணக்கில் வர மாதிரி இருக்குது. அது என்ன நம்பர் தான் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது, பி போர்டில் நாற்பத்தி ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் ஜீரோ. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் கண்டிப்பாக வருங்க. ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்பதுக்கு ஜீரோ அப்படின்னு வந்தாலும் அதே மாதிரி ஜீரோவுக்கு ஒன்பதுன்னு வந்தால் ஒன்பது நம்பர் வந்தாலும் நமக்கு என்ன வரும்னா அதே மாதிரி ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு இங்கே வரக்கூடிய நம்பர் தான். இங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஒன்பதுன்னு, அது மாதிரி திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா மறுக்க முடியாது. சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழு, ஏழுக்கு ஒன்பது, இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து சஜஷன் பண்ணுறோம். கண்டிப்பாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் முப்பது நாளாக வராமல் நிற்கிது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் அதே கணக்கு தான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. அப்போ மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒன்பது நம்பருக்கு இங்கே ஏழாம் நம்பர் தாங்க செட் ஆகும் அப்படின்னா ஆமாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பர். அதனால் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், நம்ம ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். பட் உங்களுக்கு ஏழாம் நம்பர் இருந்தாலும் உங்கள் வாய்ப்பு கிடைக்குதுன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா நம்பரையும் நம்மளால் கொடுக்க முடியாது இல்லையா? எனக்குன்னு ஒரு ஒரு லிமிட்டு தானே இருக்குது. அந்த லிமிட்டுக்குள்ளே நான் கொடுக்கக்கூடாது இல்லையா? அதனால் நான் லிமிட்டாக கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து ஏழாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதுன்னா ஒன்பது நம்பருக்கு சாத்தியமான நம்பரில் ஏழாம் நம்பர் ஒன்று, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏழு ரெண்டுங்கிறது எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் சொல்கிறேன், வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. நான் எல்லா நம்பரையும் கொடுக்கணும்னு நான் கொடுக்க மாட்டேன். எனக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக வருது. இப்படி கணக்கில் வந்தாலுமே நான் பவரில் ஒன்று ஒரு நம்பர் பவரில் கொடுத்துட்டேன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பது ஒன்று மூணு. சரிங்களா? அந்த மூணு நம்பர் இருக்குது. அதே மாதிரி வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போல் அஞ்சு பன்னெண்டு, அதே மாதிரி ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போலில் பத்து, பி போலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போலில் பத்து. இது ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன சங்கதின்னு கேட்கலாம், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டுமே நமக்கு ஜீரோ தான். இன்றைக்கி ஜீரோ அடிச்சிட்டாங்க. சி போர்டில் மட்டும் அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அறுபது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கில் வர வேண்டிய நம்பர். பட் நம்ம தான் கொடுத்தாலும் வர்றது இல்லையா, அதனால் கம்முன்னு விட்டுடலாம். சரிங்களா? ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு எப்பயுமே ஜீரோ தான் செட் ஆகும். பட் தான் வர்றது இல்லையா, அதனால் நம்ம விட்டுடலாம். ஏதாவது கணக்கில் இருந்தால் எடுங்க, என்ன விட்டுருங்க, அவ்வளோதான் சொல்லுவாங்க. அது வர்றப்போ வரட்டும், நம்ம அதை கணக்கில் வச்சுக்கூடாது. ஏன்னா அதை மைண்டில் வச்சுக்கிட்டா நமக்கு மைண்டு பீஸ் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு கெஸ்ஸிங் நம்பர் நமக்கு அமையாமல் போயிடும். அதனால் அதெல்லாம் வேண்டாம். இந்த அறுபது நாள் வராத நம்பர் நமக்கு நம்ம சொல்லி வரப்போகுது. நம்ம அன்றைக்கி அன்றைக்கி எதோ எதர்ச்சியாக நமக்கு கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தா ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ வந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே ஒரு கணக்கு இருந்துச்சு, அந்த கணக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நமக்கு ஜீரோக்கு ஆறு வரும்னா ஒரு ஐம்பத்தி ஆறு நாளாக வராமல் இருந்தது, அன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒன்பது ஜீரோங்கிற ரெண்டு நம்பருமே அன்றைக்கி சூப்பராக கொடுத்தேன். வின்னிங் நம்பர் செம்மையாக கொடுத்தேன் ஒன்பது ஜீரோன்னு. அது மாதிரி நமக்கு மறுபடியும் வந்து நமக்கு ஜீரோ வந்து நமக்கு கிடச்சா இன்னும் கூட கொஞ்சம் இது கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு நமக்கு. பட் இல்லை, அன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், ஜீரோ தான் வரணும், ஒன்றுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. அது மாதிரி மறுபடியும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா வரல வரலைன்னா விட்டுடலாம். ஆறாம் நம்பருக்கு அறுபது நாள் கழித்து எப்பயாச்சும் வரட்டும், இல்லை அறுபத்தி ஒன்றில் வரலாம், அறுபத்தி ரெண்டில் வரலாம், அறுபத்தி மூணில் வரலாம், அதோட இஷ்டத்துக்கு விட்டுருவோம். சரிங்க? அப்போ ஜீரோ நம்ம பக்கம் போக வேண்டாம். அப்போ நம்ம என்ன கொடுக்குறோன்னா அதுக்கு முதல்ல இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் தான் கொடுக்க போகிறோம், வேறு எதுவும் இல்லை. சரிங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரணும். சரிங்களா? ஏ போர்டை விட ஆல் போர்டு ரெண்டாம் நம்பரு. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் என்ன காரணம், மூணாம் நம்பரு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரு ரெண்டாம் நம்பர் வந்து பேசிக்காக வரக்கூடிய நம்பர், அதனால் அது கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். பேசிக்காக வந்து ஒன்பதுக்கு ரெண்டு நாலுக்கு ரெண்டுன்னு ஆடுவாங்க. எப்படி பார்த்தாலும் ரெண்டாம் நம்பர் வரணும். அப்படி தானே ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு ஏழாம் நம்பர் கிடச்சதுன்னா கூட எடுத்துங்க. ஏழாம் நம்பரும் அது மாதிரி தான் வரும். எப்பயுமே ஒன்பதுக்கு நா நாலுக்கு ஏழு நாலுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழு ஒன்பதுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் ஒரு நம்பர் தான் நான் கொடுக்குறேன். அது போக இன்னும் முக்கியத்துவமான நம்பர்லாம் இருக்குது. அதே மாதிரி ஏன்னா நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஏன் கொண்டு வரேன்னா, நாளைக்கு அக்ஷயா கம்பெனி நீங்கள் இந்த இப்படி அடிக்கிறத விட பெண்டிங் நம்பர் கொண்டு வந்துட்டாங்கன்னா வம்பா போயிடும். அதுதான் நான் அதையும் நம்ம மெயினாக பார்க்கணும். கணக்கில் வர நம்பரையும் மெயினாக பார்க்கணும். அதனால தான் கொடுக்குறேன். இது ஒன்பதுக்கு ரெண்டு ஏழுன்னு மட்டும் வருதா அப்படின்னா அதை தாண்டி ஒரு கணக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் கொடுக்கணுமா இல்லையா? அப்போ அது கணக்கில் வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர், அதை விட சின்ன நம்பராக தான் ஆடணும். அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இருபத்தி மூணு ஐம்பத்தி ஆறு நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் நமக்கு கன்ஃபார்மாக வரணும். வின்னிங் நம்பர் வேறு எதுவும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா உங்கள் கண் நல்லாவே தெரியும், கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறேன் பெண்டிங் நம்பரு. உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இல்லைன்னு சொல்லல. எனக்கு ஒன்பதுக்கு எட்டுங்கிறத விட எனக்கு ஒன்பதுக்கு மூணுங்கிறது கொஞ்சம் பெருமையாக தெரியுது. ஏன்னா சின்ன நம்பர் வச்சு ஆடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் கொடுக்குறேன். இந்த பெருக்கு பெருசுக்கு பெரிய நம்பரே வச்சு ஆடுறதெல்லாம் எப்பயாச்சும் ஒரு ஆடுவாங்க. பட் இது நாளைக்கு ஆடுவாங்களான்னா எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மூணாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு போர்டு இருக்கு இல்லையா, அதனால் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.